Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர் ரோஜா பூக்கள். ஓகேங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய ஒரு பன்னீர் ரோஜா பூ செடி வேணும்னு நினச்சி நிறைய பேர் கேட்பீங்க. அந்த செடிகள் எல்லாமே சூப்பரான பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பூக்களோடய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே தெரியும். ஓகேங்களா, இப்போ வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த பிளான்ட்டோட ஹைட் எந்த மாதிரி இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கா, இல்லை வந்து எந்த மாதிரி கவரில் இருக்குது, நாங்கள் ஆர்டர் பண்ணால் எந்த மாதிரி செடி அனுப்ப போகிறோங்க, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வரும். நீங்கள் தெளிவாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் தெரியும் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாக் வரும், கேட்லாக்கில் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நாங்கள் சென்ட் பண்ணுவோங்க. கொரியர் சார்ஜ் 160 ரூபா வரும். நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா, இப்போ வாங்க வீடியோ பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா பூக்கள். ஓகேங்களா, பன்னீர் ரோஜான்னு சொல்லவே எல்லாருக்குமே ஒரு பிடிக்கக்கூடிய ரோஜான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுதான் கேட்பாங்க, பன்னீர் ரோஸ் கொடுங்க, பன்னீர் ரோஸ் கொடுங்கன்னு. ஓகேங்களா, ஏன்னா இந்த பூக்களோட இதழ்கள் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே மெதுவாக பஞ்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைட் பேபி பிங்க் கலரில் இருக்குங்க. ஓகேங்க, நாங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். ஓகே, அதாவது வாசனை வந்து சூப்பராக வருங்க. இந்த பக்கம் வந்தாவே பார்த்தீங்கன்னா தேன் பூச்சிகள் வந்து அதிகமாக வருங்க. ஓகேங்களா, அங்கே பாருங்கள், அந்த பூ பாருங்கள் அந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா, பூவோட சைஸும் அதோட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடி தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அனுப்ப போகிற செடி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி செடின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி 5 kg பேக்கில் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். 2 கிளை 1 கிளை மேக்ஸிமம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். செடிகள் எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டுக்களோட தான் வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோடையே தான் செடிகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே மொட்டுக்கள். ஓகே, ஆனால் மொட்டுக்கள் இந்த மாதிரி உதிர்ந்த பின்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டாலே கிள்ளி விட்டாலே போதும், உங்களுக்கு அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா, நல்லா பிரான்ச்சோடு இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 6 இன்ச் பாட்டில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட தான் இருக்கும். ஓகே, நல்ல வாசனையாக இருக்குது. இந்த பக்கம் வந்தாவே சூப்பரான வாசனையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே பன்னீர் ரோஜா பூச்செடி தாங்க. ஒரு சூப்பரான ரோஜா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்குதுங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி சின்னதுலேயும் இருக்குது, பெரிய தொட்டிலையும் இருக்குது. ஓகேங்களா, பெரிய தொட்டிலையும் உங்களுக்கு காட்டுறேன். சின்னதில் எல்லாமே எந்த மாதிரி சைஸ் இருக்குது செடிகள் பாருங்கள். இதில் தான் உங்களுக்கு ஒரு பிளான்ட் வரப்போகுது. ஓகேங்களா, நீங்கள் வந்து ஒரு 14 இன்ச் பாட்டோ இல்லை வந்து க்ரோ பேக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி வச்சுருக்குங்க, ஒரு வாட்டர் கேனை 20 லிட்டர் வாட்டர் can இருக்குது, அதில் வச்சா வருமானு கேட்டிங்கன்னா 100% வருங்க. ஓகேங்களா, செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீபாட் பண்ணும்போது சூப்பராக பொறுமையாக ரீபாட் பண்ணுங்கள்.
ரீபாட் பண்ணும்போது அந்த ரெட் சாயிலு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட் மிக்சிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட செடிகள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வருங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி நான் எங்ககிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி பூக்குது, நாங்கள் வாங்கினா பூக்க மாட்டேங்குதுன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கெமிக்கல் மருந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா அருமையாக பூக்கும். நிறைய கொத்து கொத்தாக. நான் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்ன்ற மருந்து SAAF ஓகேங்களா, அந்த மருந்து வாங்கி கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் ஒன்ஸு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம் சூப்பராகவே பூ பூக்கும். அந்த மருந்து கூட நம்மக்கிட்ட இப்போ இருக்குதுங்க. ஒரு சில பேர் கேட்டு வாங்கியிருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் பன்னீர் ரோஜா பார்த்தீங்கன்னா தொட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராகவே இருக்குது. இப்போ வாங்க தொட்டியில் இருக்க சைஸ் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பெரிய தொட்டியில் நம்மக்கிட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பூ பூவே பூக்கிற தம்பி 7 இலை வருது 9 இலை வருதுன்னு சொன்னீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் 7 இலை இருக்கா, 2 4 6 7 இலை இருந்தாலும் பூ பூக்குது பாருங்கள். அதுதான் மெயின். ஓகேங்களா? பாரு இதுலேயும் 7 இலை இருக்குது, ஆனால் பூ பூக்குது. ஓகேங்களா? அது கிடையாதுங்க, அது ஆண் செடி பெண் செடி வித்தியாசம் தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு ரூட் ஸ்டாக்கு. ஓகேங்களா? இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண் செடி, இந்த ஆண் செடியில் கீழே இருந்து வர்றது எல்லாமே பூ பூக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வரும். அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ வாங்க பெரிய தொட்டிக்கு போய் பார்க்கலாம். பெரிய தொட்டியில் எந்த மாதிரி செடிகள்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு பாட்டில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஜா பூ செடின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ அரைவலாக வந்திருக்கு. ஓகேங்களா? நியூ அரைவல் செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். மொட்டுகள் எத்தனை நாள் இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8. இங்கே பாருங்கள், இந்த செடியெல்லாம் பாருங்கள் மொட்டுக்கள். ஓகேங்களா? கொத்து கொத்தாக மொட்டுகள் வச்சுட்டே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பெரிய பிளான்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 months 4 months வளர்த்த பிளான்ட்டுன்னு சொன்னோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதே எங்ககிட்ட வந்து ஒரு 3 மாதமாக வளர்ந்து நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்க ஒரு குட் கண்டிஷனில் கூடிய ஒரு பிளான்ட் சொல்லலாம். பூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொத்தாக பூக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் மொட்டுகள் எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சு கிட்டத்தட்ட 2 4 6 10 15 மொட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இதிலே இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே ஓகே, எல்லாமே பாட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த பாட்டில் இருக்கிற பிளான்ட்ஸு பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ 4 டே 5 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸ் அனுப்பிட்டு தான் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்குலாம் எப்படி பிளான்ட்டை வந்து ரிசீவ் ஆகிருக்கு. பன்னீர் ரோஸ் தொட்டியில் வாங்கினுங்க யார் எல்லாருமே நிறைய பேர் தொட்டியில் வாங்கியிருக்காங்க, சின்னதாக வாங்கியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக மொட்டுகள் எத்தனை மொட்டுகள் வச்சுருக்குன்னு பாருங்கள். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க. பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் பாக்ஸில் தான் அனுப்பியிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த பிளான்ட்ஸ் வேணுமோ நீங்கள் புக் பண்ணுறது இருந்தால் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். வேறு எந்த கலரை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, சும்மா டார்க் அழகாக பன்னீர். இது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு மேக்ஸிமம் 1 or 2 டேஸ்லேயே உங்களுக்கு பூக்களை இதழ்கள் எல்லாமே கொட்டிடும். நீங்கள் இந்த பூக்களை வந்து குளுக்கோன்னு தயாரிக்கிறாங்க, நல்ல வாசனை ரோஸ் மிக்ஸ் தயார், ரோஸ் பவுட்ரு தயாரிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பன்னீர் இதழ்களை வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணி கூட நம்ம குடிக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை இந்த பூவெல்லாம் நிறைய கொட்டுதுங்களே கீழே நிறைய பூ இருக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு குளித்தா கூட உடம்புக்கு நல்லது. ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய இருக்குது டிப்ஸு. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்லியிருந்தேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.